தஞ்சாவூர் மாவட்டம் புலவன்காடு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1500 ஏக்கர் சம்பா பயிர்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சையத் மௌலானா கேட்கலாம். சையத் மௌலானா, வணக்கம். இந்த 1500 ஏக்கர் நெற்பயிர்கள் யார் யாருக்கெல்லாம் சொந்தமானது? இது தொடர்பாக விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள் என்ன மௌலானா?
தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழை காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நீரில் மூழ்கி பயிர்கள் அழுகி வருகின்றன ஒரு பக்கம் இருந்தபோதும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு இன்னும் 15 தினங்கள் இருக்கக்கூடிய அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் அனைத்துமே இந்த கனமழையின் காரணமாக முழுவதுமாக வயலில் சாய்ந்து அது தற்போது அழுகி முளைக்க தொடங்கியிருக்கிறது. அந்த பயிர்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அந்த விவசாயிகள் அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். அந்த பயிர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பதிர்களாக இருக்கக்கூடிய அந்த நெற்பயிர்கள் அனைத்துமே அந்த பயிர்களிலிருந்து முளைக்க தொடங்கி அது அழுக வருகிறது. இதனால் விவசாயிகள் வேதனை இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் ஏக்கருக்கு பலாயிரக்கணக்கான
எல்லா பேங்க்லயும் லோன் வேணுமான்னு கேக்குறாங்க. ஆனா அப்ளை பண்ணா லோனே கிடைக்க மாட்டேங்குது. பர்சனல் லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
ஏக்கர் தற்போது பாதிப்படைந்திருக்கிறது. இதனால் டெல்டா மாவட்டத்தில் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என பல்வேறு பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கோரிக்கை வைத்து வருகிற சூழ்நிலை. நம்ம இருக்க பகுதியானது ஒரத்தநாடு அருகே இருக்கக்கூடிய புலவன்காடு.